வடிவேலு என்ன சொன்னா தெரியுமா?
என்னவியா இன்னமும் நல்லா தானே இருந்தாரு.
நான் படிச்ச யாருக்கும் கேட்காது, சுடல மாயாண்டிக்கு மட்டும்தான் கேட்கும்.
ஓ, சாமிக்கு மட்டும்தான் கேட்குமா?
ஆமா,
அச்சுதனாகிய கோபால கண்ணே
ஆண்டவர் சுடலைக்கு
மருமகனை மாயாணத்துக்கு அனுப்புகின்றார்.
சுடலே எப்படி போய் சொன்னாரு?
வேலை நல்ல வேலையாச்சு சுடல
ஐயா
ஓடிய சுடலை முண்டே
சுடல முண்டா
விளையாடும் சமயமாச்சு போ சுடல விளையாடும் சமயமாச்சு.
யா போ சுடல ஐயா, போ சுடல ஐயா, சுடல
போட் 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 சாமநாடு சாமமாச்சு சுடல ஐயா. பேச்சி மகள் முண்டல் சதி சாம நேரமாச்சு,
போ சுடல ஐயா,
சதி சாம நேரமாச்சு.
போ சுடல ஐயா, சுடல ஐயா.
அப்படி மாணிக்க கையில மாயாண்டி சுடல ஐயா மாயான அனுப்புதாரே. அவரை வேட்டையாட போகும்போது கைலாசம் தன்னாரில பீடத்துக்கு முன்னாலே வாயப்பொத்தி மூக்க பொத்தி தொட்டில் பிள்ளை சத்தம் கேளாமல் பீடத்துக்கு முன்னாலே பச்சை தண்ணி தொளிப்பார்கள். ஓலப்பாய விரிப்பாரா, மாத்ததவன் தான் விரித்து தலவாழை இலை விரித்து ஒரு கோட்டை அரிசி சாதம் ஒரு படப்பா போடுவாராம். ஒரு படப்பா போடும் போது இந்த மாயாண்டி சுடலைக்கு படப்புக்கு மேலே எல்லாம் மாமசத்தம் ஊத்துதாரே. கட்டி தயிர் 8 வகை, கீரை வகை பல தினிசு அப்பளமும் போடுவாராம். அதுல நெய்யதவும் ஊத்துதாரே. அவிச்ச முட்டை 61, பச்சை முட்டை 11 பக்கத்தில எடுத்து வைத்து எதுக்கு உள்ள முண்டனுக்கு புது மண்ணு ஓட்டிலையும் சட்டிச்சோறு வைப்பார்கள். குப்பியில சாராயம், குப்பியில சுடலைக்கு குடுவையில தென்னங்கள்லும் ஐயா அத்தனையும் எடுத்து வைத்து எங்க மாயாண்டி சுடலைக்கு சாம நடு சாமத்தில சதி சாம நேரத்தில யாம சாம வேளையில இலை குலங்காய் சாமத்தில ஊட்டுக்கொடை தனை கொடுத்தார்.
ஆமாமையா
என் செஞ்சுடல மாயாண்டி மாயாணம் சென்று மாயான வேட்டையெல்லாம் ஆடிவிட்டு
படுபோடையா ஆமோ
மாணிக்க கைலாசத்திலே போட்ட படப்புகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டார்.
ஆமா வயிறார சாப்பிட்டு ஏ அம்மா பார்வதி,
அப்பா பகவானே, கொடுத்த பலிகளெல்லாம் எனக்கு போதும் அப்பா.
ஆமோ
இதே போன்று நாம் பூலோகம் சென்று பூலோக மானிட மனுக்களை அடிமையாக கொண்டு இதே மாதிரி வாங்கி சாப்பிடுவேன் என்று வருகிறார் மாயாண்டி சுடல.
உலகமரமா எடுத்து ஆமா
அது வெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்திலையா
எங்க ஆண்டவன் மாயாண்டி
ஏ மாயாண்டியா
ஆக்கு வரம் அழிக்கும் வரோம்,
அழிக்கோ வாரம்
1008 வரோம்,
எட்டோ வாரம்
கொல்லு வாரம் மெல்லு வாரம்
மெல்லோ வாரம் வாரம்
மெல்லும் வாரம், கோடி வாரங்கள் வாங்கி.
வரங்கள் வாங்கி.